நாம் வந்து பழைய சயின்ஸ் புத்தகத்தில் பின்னாடி நோபல் பரிசு பெற்றவர்கள் சர் சி.வி. ராமன், இந்த இலக்கியத்தில் வந்து தாகூர் அப்படிலாம் படிப்போம். அதே போல் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் அப்படின்னா எடிசனை சொல்லுவோம், ஐன்ஸ்டீனை சொல்லுவோம், நியூட்டனை சொல்லுவோம். இன்றைக்கி அப்படி யார் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நாம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கு. இதை நான் எதுக்கு எவ்வளோ பெரிய முன்னுரை சொல்கிறேன்னா, இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து மறைந்த ஒரு ஒப்பற்ற அறிஞர் யாருன்னு கேட்டால் Stephen Hawking. இவர் பிறந்தது இங்கிலாந்தில் 1942 பிறந்தார். இவருடைய தாய் தந்தையர் இவரை வந்து அங்கே இதில் படிக்க வைக்கிறாங்க. இவருக்கு அறிவியல் மீது ஏற்பட்ட ஆர்வம் இருக்குது பாருங்கள். அந்த ஆர்வம் இவர் ஒரு உலகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அறிவாளியாக மாற்றி காட்டுச்சு. இந்த நூற்றாண்டில் 20ஆம் 21ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த அறிஞர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் அந்த முதல் இடத்தை பெறவர் இவராக தான் இருப்பார். இவர் நோபல் பரிசு வாங்கினாரா என்றால் நோபல் பரிசு இவருக்கு கிடைக்கல. ஆனால் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளெல்லாம் இவர் நோபல் பரிசு பெறத்தக்கவர்னு பாராட்டினாங்க. இதோட போதுமா? இவர் அப்படி என்ன கண்டுபிடிச்சார்? குவாண்டம் தியரி அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி சுஜாதா அவர்கள் எழுதுகிறப்பே சொல்வார், இது ஓரளவுக்கு மேலே விளக்கி சொல்ல முடியாது அப்படிம்பார். ஐன்ஸ்டீனே தன்னுடைய கொள்கைகளை பற்றி சொல்கிறப்ப இந்த இதை வந்து எளிய மனிதர்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பார். அதே போல் இவர் வந்து காலத்தின் வரலாற்று சுருக்கம் அப்படின்னு 237 வாரங்கள் வந்து சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் எழுதி வந்தார். பின்னாடி அதை பூரா தொகுத்து போட்டாங்க. உண்மையிலேயே இந்த நூற்றாண்டில் இனி வரக்கூடிய ஒரு 300 வருஷத்துக்கான விஷயங்களை அவர் யோசிச்சு வச்சுருக்காருன்னு நம்ம பார்க்குறோம். சரி, இதெல்லாம் இவர் செஞ்சிட்டாருன்னா இவர் பெரிய ஆளா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. இவருடைய 21வது வயதில் இவர் காலுக்கு இந்த ஷூ போட்டு லேஸ் மாட்டுறப்பெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே தள்ளாடிக்கிட்டே இருப்பாராம். அவருடைய தந்தையார் இவரை பார்த்துட்டு, ஏன் உனக்கு இந்த ஒரு சிறு மாற்றம் உடம்புல ஏற்படுது அப்படிங்கிறத கேட்டுட்டு உடனே போய் அவர் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அவருக்கு என்ன நோய் இருந்ததுங்கிறதே உலகமே கேட்டு பயந்து போகும். என்ன அப்படின்னா தசை பிடிப்பு, இயக்கமில்லாத தன்மை, அந்த மாதிரியான ஒரு நோய். அதாவது ஒரு கைகாலை இம்மி கூட அசைக்க முடியாது. நல்லா சொன்னால் பேச முடியாது, நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது. இப்போ இவர் எப்படி வாழ்ந்தார்? 21 வயது. இவர் மரணமடைந்த போது இவருக்கு வயது 76. 2018 இவர் மரணமடைகிறார்.
21லேருந்து 76 வரைக்கும் 55 ஆண்டு காலம் இவருக்காக தயாரிக்கப்பட்ட பிரத்யேக நாற்காலியில் உட்கார்ந்துக்கிட்டு தன்னுடைய உடம்பு முழுவதும் அந்த இதுகளை மாட்டிக்கிட்டு கண் இமை மட்டும்தாங்க அசையும். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு நல்ல நண்பர்கள் உரையாடுவதற்கு கிடைச்சாங்க. இந்த ஹிக்ஸ் போசான் அப்படின்னு சொல்லக்கூடிய கருந்துகள் பற்றிய விஷயத்தில் இவருக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருந்தது. அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அண்டவெளி பற்றி ஆராய்ச்சி பண்ணதோடு மட்டுமில்லாமல் மற்றைய கிரகங்கள் பற்றிய மற்றைய இதை பற்றிய விஷயங்களை இவரளவுக்கு ஆராய்ச்சி பண்ணவங்க வேறு யாரும் இல்லை. இவருக்கு வாழ்நாளில் ஒரு பெரிய ஆசை இருந்ததாங்க, விண்வெளிக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சாராம். ஆனால் விண்வெளிக்கு போகிறதுக்கான உடல்நிலையில் இதாக இல்லை, அதுக்கான பணமும் இல்லைன்னு சொன்னபோது அமெரிக்காவில் இருந்த ஒரு பெரிய அறிவியல் இதுவும் ஃப்ளோரிடாவில் கம்பெனியும் ஒரு பெரிய கோடீஸ்வரன் சேர்ந்து விண்வெளி மாதிரி ஓட மாதிரியே செஞ்சு அதை ஃப்ளோரிடாவுடைய பகுதியில் பறக்க விட்டாங்களாம். இப்போ இவர் சந்திரனில் இருந்தால் எப்படி இடையிழந்து காணப்படுவாரோ அதுபோல் இருந்ததை அவர் உணர்ந்தாராம். ஆனாலும் நான் ஒரு நாள் விண்வெளிக்கு செல்வேன் அப்படின்னாராம். இப்போ நீங்கள் இவருடைய வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா, இவர் சொன்ன அந்த தியரிகள், அந்த அண்டம் பற்றிய விஷயங்களை, இவர் சொன்ன செய்திகளை இவர் எப்படி யோசிச்சார், இவரும் நம்மளை மாதிரி சிலபஸ் படித்தவர் தான். அடுத்தது என்ன, எப்படி இப்படி விடாமல் தன்னுடைய ஆள் அசைய முடியாது, பேச முடியாது, எழுத முடியாது, நடக்க முடியாது, ஆனால் இந்த மனிதன் எப்படி சாதித்தான்? நாம் கைகால்கள் சரியாக இருக்கிறப்ப என்னால் முடியலைங்க, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இத்தனை உடம்புல வியாதிகள் சிரமங்கள் இருந்தும் கூட மரணத்தோடு போராடி கொண்ட ஒரு மனிதன் விஞ்ஞானத்தையும் உலகத்தையும் பற்றி பேச முடியும் என்று சொன்னால், திண்ணையில் இப்படி இப்படி படுத்துக்கிட்டு தலைக்கு கை வச்சுக்கிட்டு ஞான ரதம் பற்றி சிந்திப்பாராம் பாரதியார். அவர் படுத்திருந்தது அவர் வீட்டு திண்ணையில் தான். ஆனால் அவர் எங்கே ஏறி போயிருக்காரு? விண்ணையும் சாடுவோம் முன்னார்லையா ஆகாயத்தை நோக்கி போகிறார். அப்போ நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய கல்வி என்பது அண்டங்களை இணைக்கக்கூடிய அளவுக்கு பெருசுண்டுங்க. ஸோ நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், எப்படி நம்ம பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உண்டு அப்படிம்போம். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது தான் அங்கேயும் அக்னி இருக்குது, மற்றவை எல்லாம் இருக்குது எல்லாம் சொல்லுவோம். அந்த அண்டம் பற்றிய ஆராய்ச்சியில் இவர் மற்றவர்களோடு உரையாடிய அந்த உரையாடலும் இவர் சிந்தித்தவையும் இன்றைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி உலக நூல் மொழிகளில் அதை மொழிபெயர்க்கிறாங்க. தமிழில் கூட 2000வது ஆண்டு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அந்த தொகுப்பு முழுவதும் தமிழுக்கு கொண்டு வந்திருக்காங்க. காலத்தின் வரலாற்று சுருக்கம் என்கின்ற அந்த நூல் இருக்கு பாருங்க, அது அவருக்கு அப்படியான ஒரு அழியா புகழை தந்தது. இவ்வளவு சிரமங்களுக்கிடையில் வாழ்ந்திருந்தாலும் கூட, இத்தனை போராட்டங்களை சென்றிருந்தாலும் கூட, அடுத்த யுகத்தில் வாழ்ந்த மனிதன் என்றால் இவரை தான் நம்ம சொல்லணும். அத்தனை பெருமை கொண்டவர். பின்னாடி அந்த ஹிக்ஸ் போசான்கிற அந்த கருந்துகள் பற்றிய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது தயங்காமல் ஏற்றுக்கிட்டாருங்க. அதான் உண்மை. இவர் முதல்ல மறுத்தளிச்சார். இல்லை, நான் என் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன்னு அவர் சொல்லலை. ஏன்னா மாற்றம் என்ற ஒரு சொல் மட்டுமே மாறாது என்பது நமக்கு தெரியும். அதை ஏற்றுக்கொண்டவர் 2018 இவர் மறைந்த போது வெறும் விழிகளில் இருக்கிற புருவம் மட்டுமே அசையக்கூடிய ஒரு உடம்பாக அவர் வாழ்ந்தாலும் கூட அவர் மறைந்தபோது இந்த உலகம் அவர் இன்னும் இருப்பதாகவே நம்புகிறது. அவருடைய தியரிகள், அவருடைய சிந்தனைகள் உள்ளவரை நிச்சயமாக ஸ்டீவ் ஹாக்கிங்ஸ் நம்மோடு இருந்து கொண்டே இருப்பார். விஞ்ஞானத்தின் முன்னோடிகளில் இவரும் ஒருவர்.